அலாமே வரமத்தி வரகா இந்த கோடை காலம் என்பது நமக்கு அதிகமான வெப்பத்தை வெளியேற்றக்கூடிய ஒன்றாக வழக்கத்தை விட அதிகமான வெப்பத்தை நம்ம உணர்கின்றோம் தமிழகத்தில் அதிலையும் பார்த்தீர்கள் என்றால் ஈரோடு மாவட்டம் எந்த அளவுக்கு இன்னைக்கு வெப்பம் இருக்குது என்றால் இந்தியா அளவில் மூன்றாவது இடத்தை பிடிக்கும் அளவுக்கு இந்தியாவிலேயே மூன்றாவது இடம் வெப்பத்தை எந்த மாவட்டங்களில் எந்த இடங்களில் அதிகமான வெப்பங்கள் இன்னைக்கு பதிவாகுது அப்படின்னு சொல்லி கணக்கிடும்போது ஈரோடு மாவட்டம் இன்னைக்கு கடுமையான வெயில் அடிக்கக்கூடிய வெப்பத்தை வெளியேற்றக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம் இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு அளவில் இன்னைக்கு கடுமையான வெயில்கள் அடித்து கொண்டிருக்கு இப்படி அடிக்கக்கூடிய இந்த வெயிலில் மருத்துவ டாக்டர்கள் நம்ம சொல்லக்கூடிய ஒரு நிலையாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த அடிக்கக்கூடிய வெயிலில் தேவையில்லாமல் எந்த ஒரு அவசியமும் இல்லாமல் நீங்கள் வெளியில் செல்லாதீங்க ஏனென்றால் ஹீட் ஸ்ட்ரோக் என்ற வெப்ப பக்கவாதம் என்ற ஒரு நிலையை அடையக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவர்கள் இந்த வெயிலில் போகும்போது அவருடைய உடலில் வெப்பம் அதிகமாகி அந்த அதிகமாகதன் மூலமாக வெப்ப பக்கவாதம் ஏற்பட்டு அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க பார்த்தா போய்கிட்டே இருப்பாங்க திடீர்னு மயக்கம் போட்டுருவாங்க உடலில் வெப்பம் அதிகமாகி அந்த வெப்ப பக்கவாதம் ஏற்படுது அந்த வெப்ப பக்கவாதத்தின் மூலமாக நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு அவருடைய அந்த நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படுறதுனால பெரிய அளவுக்கு அவருக்கு உடலில் பாதிப்பு ஏற்படுது அதனால வயதானவர்கள் தேவையின்றி வெளியில் போவதை தவிர்த்து கொள்ளுங்க அவசியம் இல்லாமல் போகாதீங்க அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மருத்துவர்கள் அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு பார்க்குறோம் அதே நேரத்தில் மக்கள்கிட்ட எல்லாருமே வீட்டில் இருந்துட முடியாது தானே எல்லாருமே வீட்டில் இன்னைக்கு உக்காந்து முடங்கி இருக்க முடியாது தன்னுடைய தேவைக்காக உழைக்கக்கூடியவர்களாக சொந்த வேலைக்காக வெளியே செல்லக்கூடியவர்கள் இருப்பாங்க அப்படி செல்லக்கூடியவர்கள் இருந்தாங்கன்னா வயதானவர்கள் இருந்தார்கள் என்றால் நம்ம வாகனத்தில் செல்லக்கூடியவர்களாக மார்க்கணுக்கு சொல்லியிருக்கக்கூடிய என்ன தீனோ அண்ணசீகா பிற நலம் நாடுவது இஸ்லாம் என்று அல்லாவின் தூர்கள் நமக்கு இந்த மார்க்கத்தை பற்றி சொல்லும்போது ஒட்டு மொத்தமாக இந்த இஸ்லாத்தை பற்றி ஒற்றை வரியில ரத்தின சுருக்கமாக சொல்லப்பட்ட செய்தி பிற நலம் நாடுவது இஸ்லாம் என்று அல்லாவின் தூர்கள் நமக்கு சொல்றாங்க இன்னைக்கு வயதானவர்கள் ஏதாவது தேவைக்காக வேலைக்கு ஒரு கூட இருப்பாங்க பார்க்குற உண்மையிலேயே வருத்தப்படக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் நம்ம விட்டு வெளியில் வரும்போது பார்த்தோம்னா அங்கே சாப்பாட்டு பையோடு நிற்பாங்க யாராவது ஒரு வாகனத்துல செல்லக்கூடியவர் நம்மளை கொண்டு போய் அங்க உற்ற மாட்டாங்களா அப்படின்னு கை போட்டு நிற்கிறாங்க அப்படி நின்றால் பல நபர்கள் அவரை கடந்து சென்று அவர் நிற்காம கண்டும் காணாமல் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அதில் சொற்பமான நபர்கள் அந்த எண்ணத்துல அவருக்கு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி உதவி செய்து அவர்களை கொண்டு போய் வாகனத்தில் கொண்டு போய் விடுறாங்க இது நம்மளுக்கு மார்க்கம் சொல்லியிருக்கு தர்மத்தை பற்றி தூர்கள் சொல்றாங்க நாளை வந்து இருந்து காக்கக்கூடிய கேரே சிறு பேரி தம்பளம் நீங்கள் தர்மம் செய்து நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று தர்மத்தை பற்றி அல்லாஹிந்தூர் அவர்கள் இந்த அளவுக்கு சாகிது சொல்றாங்க இந்த தர்மம் எப்படிப்பட்ட ஒன்றாக இருக்குன்னா ஒரு பயணி வந்து செல்றார் அப்படி பயணி செல்லும் போது அவரை வாகனத்துல ஏற்றி விட்டால் தர்மம் தர்மம் செய்த நன்மை அல்லாஹ்ந்தூர் சொல்றார் அவருடைய அந்த பொருளை வாகனத்துல ஏற்றி விட்டால் அதன் மூலம் நீங்கள் தர்மம் செய்த நன்மை அடைய முடியும் என்று அல்லாவின் துறவில் சொல்றாங்க நமக்கு மார்க்கம் சொல்லுது அப்ப இப்படி இருக்கும் போது நமக்கு மார்க்கம் இந்த அளவுக்கு போதித்திருக்கக்கூடிய ஒன்றுல பிறன் நலன் நாடுவது இஸ்லாம் என்று சொல்லியிருக்கும் போது இது மாதிரியான நபர்கள் அவருடைய தேவைக்குமே போய் தான் ஆகும் அவரு வீட்டில் இருந்துட முடியாது வெப்போ பக்கவாதம் வருது அதனால வீட்டிலே இருந்துடும் சொன்னால் அதை மாதிரி நபர்கள் ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடியவர்கள் கேளைக்கு போனா தான் அவர்களுக்கு பொருளாதாரம் என்று இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக போய் தான் ஆவாங்க அப்படி போகும்போது அவர்கள் வெளியில் வந்தால் யாரேனும் உதவி செய்ய மாட்டார்களா என்று இருந்தால் அவர்களுக்கு அன்பு கூர்ந்து அவர்களுக்கு என்ன பண்ணுங்க நமக்கு அல்ல வந்து தர்மத்துக்கு உண்டான நன்மையை கொடுப்பான் என்ற எண்ணத்தோடு உதவி செய்யுங்க அவர்களுக்கு நீ உதவி செய்தால் இது நாளை வந்து இந்த நன்மையை அறுவடை செய்ய முடியும் நன்மையை காண முடியும் அதே மாதிரி பார்த்தீர்கள் என்றால் இன்னைக்கு வெளியில பார்த்தா மனிதர்கள் சுற்றுவதை வந்து தவிர்கள் என்று அரசும் சொல்லு மருத்துவர்களும் சொல்றாங்க ஆனா இருக்கக்கூடிய காக்கா குருவி கூட சுத்துறதில்லை அந்த அளவுக்கு முடங்கி போயிருக்கக்கூடிய அதற்கு கூட மனிதர்களுக்கு உதவி செய்தால் நன்மை அவர்களுக்கு ஒரு சுமையை தூக்கி வைத்தால் தர்மம் செய்த நன்மை என்று ஆர்க்கம் சொல்லக்கூடிய அதைப் போன்று இது மாதிரி வாயில்லாத ஜீவராசிகளுக்கு உதவி செய்வதன் மூலமாக நீர் புகட்டுவதன் மூலமாகவும் அல்லா நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறான் என்று அல்லாவின் தூதர் சொல்றாங்க காட்டுறாங்க அல்லாவின் தூதர் யார் ஒரு அவர் மனிதர் வந்து அவருக்கு தாகம் பயணியாக சென்று கொண்டிருக்கிறார் அப்படி செல்லும் போது ஒரு கிணத்தருகில் போகிறார் போகும்போது ரொம்ப தாகமாக இருக்கு உள்ளே இறங்கி அவர் நீரை அரைஞ்சி விட்டு வெளியில் வரார் அது வெளியில் வரும்போது அந்த மண்ணில் இருந்த ஈரத்தை ஒரு நாய் அப்படி நாக்கில் வந்து என்ன பண்ணுது தடவி கொண்டிருக்கு தாகத்தினால் ரொம்ப தடவி கொண்டிருக்கு இதை பார்த்த அந்த மனிதர் அவர் தன்னுடைய கால் உரையின் மூலமாக உள்ளே சென்று கிணத்தின் உள்ளே சென்று அந்த தண்ணீரை எடுத்து அந்த நாய்க்கு புகட்டினார் அதன் மூலம் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று அல்லாவின் பொது சொல்லி காட்டுறாங்க இந்த அளவுக்கு ஒரு வாயில்லாத ஜீவராசிகளுக்கு கொடுப்பதன் மூலமாக கூட நன்மை இப்படியெல்லாம் நம்மளுக்கு அல்லா வந்து அருள் புரியக்கூடியவனாக கருணை பொழியக்கூடியவனாக இருக்கிறான் அப்ப அப்படி இருக்கும் போது இந்த மாதிரியான நேரத்தில் நம்முடைய மொட்டை மாடிகள் அப்படி ஏதாவது ஒரு குருவிகளுக்கு ஒரு நீர் வைப்பதன் மூலமாக நீர் புகட்டுவதன் மூலமாக வாயில்லாத ஜீவராசிகளுக்கு அந்த நீரை கொடுப்பதன் மூலமாக நம்ம கல்லானுடைய பாவத்தை மன்னிக்கானால் அதையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் அந்த மாதிரியான நற்காரியத்தில் ஈடுபடணும் அதே மாதிரி நம்ம ஜமாத்தின் சார்பாக தண்ணீர் பந்தல் வைங்க மோர் பந்தல் வைங்க நடை இருப்பாங்க இருப்பார்கள் அப்படி நடைப்பயணிகளாக இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு அவர்களுக்கு நீங்கள் தண்ணீரை கொடுத்தால் அதுவும் நல்ல ஒரு நன்மை தரக்கூடிய ஒன்றாக இருக்குது அது போன்ற நற்காரியங்களை பெற்று அல்லாவுடைய கருணையும் அன்பையும் பெறக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல நாயகம் அனைவருக்கும் தந்தர்களுக்கான பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன் வாகிதான் அலமது இல்லாய் ரபிலாஹி இஸ்லாம்